உலகெங்கும் இருந்து எங்களுக்கு ஆதரவை கொடுத்து வரும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2026 எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இப்போ 2026 நோக்கி தான் இருக்குது. அரசியல் களமும் 2026 தான், வாழ்க்கையோட எதிர்காலமும் 2026 தான். அப்போ அந்த 2026 வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகு பகவான் இவர்களை வச்சு தான் நம்ம அந்த வருட பொது பலன் எடுப்போம். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அவர் மீன ராசியிலே அப்படியே அமர்ந்திருக்கிற போகிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 2026 ஆரம்பத்தில் மிதுன ராசியில் இருப்பார். குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வரும். அதற்கு பிறகு குரு பகவான் அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் அதிசாரமாக சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். அப்போ குருவுடைய இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா 3 இடங்களில் பயணம் செய்கிறார். அதே போல் இந்த நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 2, அதாவது டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் 5ஆம் தேதியில் நம்மளுடைய ராகு பகவான் கும்ப ராசியிலேருந்து மகர ராசியை நோக்கி பயணிப்பார். கேது பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடக ராசியை நோக்கி பயணிப்பார். இதுதான் அந்த கிரகத்துடைய மாற்றங்கள். ஸோ இந்த கிரகத்துடைய மாற்றங்களை வச்சு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்னுடைய தாரக மந்திரமாக வைத்துக்கொண்டு எப்பொழுதும் எதிரிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய என் அருமை பாசக்கார மேசராசி என்பர்களுக்கு, என்ன பாசக்காரன், என்ன பாசம், கோபக்காரங்க தானே மற்றவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் பாசக்காரங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். உண்மையிலேயே மேசராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப பாசமானவங்க. நீங்கள் உங்கள் மேலே ஒரு அக்கறை காட்டிட்டா, உங்கள் மேலே ஒரு உண்மையான அன்பு வச்சுட்டா, அது என்ன சொல்கிறேன்னா, நெஞ்சை பிரித்து காட்டின நம்ம ஆஞ்சநேயர் மாதிரி தான் இதயத்துக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கிறத காட்டுவீங்க. அந்தளவுக்கு ரியாலிட்டி அன்பு உங்கள்கிட்ட இருக்கும். அந்த அன்பை தவறாக பயன்படுத்தும் போது கோபம் வெளிப்படும். இது தவறல்ல. கோபங்கிறது ஒரு மனிதனுக்கு கட்டாயமாக வேணும். தவறை அப்போ தான் என்ன பண்ண முடியும், தண்டிக்க முடியுங்கிறத சூழ்நிலை உண்டு. ஸோ அப்போ இந்த 2026 நீங்கள் நோக்கி பயணிக்க போகிறீங்க. ஓகே, என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹெட்டிங்கில் வைக்க போகிறது என்னென்னா, நம்ம லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வைக்க போகிறது என்னென்னா, போராட்டம் விலகப் போகிறது நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருட காலமாக எல்லா விதமான போராட்டத்தையும் சந்திச்சிட்டிங்க. உறவுகள்கிட்ட போராட்டம், வேலையில் போராட்டம், பணத்தினால போராட்டம், மன மகிழ்ச்சியை பார்க்குறதுலே போராட்டமாக இருக்குது உங்களுக்கு. எங்கே கிடைக்கும் மன மகிழ்ச்சி, எங்கே கிடைக்கும் ஒரு உண்மையான அன்பு, எங்கே இருக்கும் புரிதலுடன் ஒரு வாழ்க்கை எங்கே இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை தான் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. ஸோ அதற்கான ஒரு விடையை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் நடக்குது. இப்போ ஜூன் மாதத்துக்கு முன்னாடி, ஜூன் மாதத்துக்கு பிறகு, இந்த ரெண்டு பிரிவாக உங்களுக்கு பிரிச்சுக்கலாம். ஸோ அப்போ ஜூன் மாதத்துக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கும்போது உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடில் உள்ள தாக்கங்கள் குறையும். அதுவும் நம்மளுடைய மேச ராசியில் பரணி நட்சத்திரக்காரங்க இப்போ படாத பாடுபட்டுக்கு இருக்கீங்க. நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி பெற்ற காலம் போய் நீங்கள் செய்கிறதெல்லாம் போராட்டத்தை கொடுக்க வேண்டிய காலகட்டமாக வந்துருச்சு. ஸோ அந்த தாக்கம், அந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்க போகுது. நீண்ட நாட்களாக நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து வச்ச இதை செய்யலாம், குறைஞ்ச ஒரு 6 வருடம் 7 வருடம்னு கூட வச்சுக்கோங்களேன், இதை செய்யலாம், இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், இதை செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் யோசித்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் செய்யணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, ஒரு கவலை வந்துடுது. ஸோ இந்த இதெல்லாம் தூக்கி போட்டு இந்த வருஷம் கட்டாயமாக உங்களுடைய நீண்ட காலமான ஒரு அற்புதமான செயல்பாடு நீங்கள் செய்து முடித்து அதில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் தான் இந்த 2026. அதே போல் மேசராசிக்காரங்களுக்கு ஒரு இயல்பான குணம் உண்டு. நீங்கள் சொந்த வீட்டிலே இருந்தாலும் அதை உங்கள் சொந்த வீடுன்னு சொல்லணும்னா அது நீங்கள் சுயமாக சம்பாரித்து கட்டின வீடாக மட்டும்தான் சொந்த வீடுன்னு சொல்லுவீங்க. அப்பா கொடுத்த வீடாக இருந்தாலும் சரி, இல்லை அம்மா சொத்து மூலமாக வந்த வீடுன்னு உங்கள் சொந்த வீடுன்னு சொல்ல மாட்டீங்க. இல்லை கல்யாணம் முடிச்ச பிறகு மனைவி மூலமாக வந்த சொத்தாக இருந்தாலும் சொல்ல மாட்டீங்க. என்னுடைய உழைப்பினால் ஏற்பட்ட வீடை தான் நான் சொந்த வீடுன்னு சொல்லுவேங்கிற வைராக்கியத்தில் இருக்கிற உங்களுக்கு உறுதியாக உங்களுடைய உழைப்பின் மூலமாக அற்புதமான செயல்பாடாக உங்களுடைய எதிர்பார்ப்புக்குரிய வீடை நீங்கள் கட்டி முடிப்பீர்கள் அல்லது வாங்குறதுக்கான யோகம் உண்டாகும். கெட்டின வீடாக வாங்க போகிற வீடாக அது உங்கள் சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஆனால் வீடுக்குள்ளே, சொந்த வீடுக்குள்ளே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்கிறது. பண தட்டுப்பாடு ஃபஸ்ட்டு நீங்க போகுது. கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. பணம் உங்களுக்கு தேவையான பணம் வரும். சேமிப்பில் எடுத்து வச்சுக்கணும். ஏதாவது தேவைக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய செலவுகளை செயல்படுத்தணும். பண வரவுகள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நம்முடைய மேசராசி என்பவர்களுடைய வீட்டில் திருமண பாக்கியம் உண்டு. எப்போ நடக்கும் அப்படின்னா ஜனவரி முதல் ஜூன் மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கான திருமண விஷயங்களை செயல்படுத்துனீங்கன்னா உறுதியாக தடைகள் விலகி உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உறுதியாக ஏற்படும். அதே போல் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனை உறுதியாக இந்த ஜனவரி மாதத்துலேருந்து ரிலீஸ். அப்பாவுடைய மன அழுத்தம், அப்பாவுடைய பிரச்சனை, அப்பாவுடைய போராட்டம், அப்பா வேலையில் பிரச்சனை, அப்பாவுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, இது ஜனவரி மாதத்துலேருந்து ஃபினிஷ் ஆகும். கவலையப்பட வேண்டாம். ஜூன் மாதத்துக்கு மேலே அம்மா சார்ந்த உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனை, அம்மாவுக்கு ஏதாவது மன அழுத்தம் இருக்குன்னா அது சரியாயிரும். அம்மா நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் இருப்பாங்க. அம்மா மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. இவ்வளோ ஒரு அற்புதமான செயல்பாடுகள் இந்த 2026 நம்முடைய மேசராசினியர்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன.
சரி, இவ்வளோ கொடுக்குது ஓகே, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கிரகம் உணர்த்துணும்ல. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, மேக்ஸிமம் யாரோடைய பிரச்சனையும் தலையிடாதீங்க. இந்த அவசரப்பட்டு போய் வேகமாக போய் முந்திரி கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, சார் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, இதை நான் கலோக்கியலாக சொல்கிறேன். வேகமாக போய் வாண்டடாக போய் நீங்கள் நின்றீங்க, உங்களை பயன்படுத்திட்டு என்ன பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. அது நம்மளுடைய மேசராசி ஆண்களுக்கும் அப்படி தான், மேசராசி பெண்களுக்கும் இந்த சூழ்நிலை ஏற்படுது. ஸோ யாரையும் நம்பி ஏமாறாமல் இருப்பதே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். எந்த விஷயத்திலும் ஏமாறாதீங்க, யாருடைய பிரச்சனையும் மேக்ஸிமம் தலையிடாதீங்க. இந்த வருடம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் எழுதி வைக்க வேண்டிய ஒரு மந்திரம் என்னென்னா, நான் என்னுடைய வாழ்க்கையை நோக்கி என்னுடைய எதிர்காலத்துக்காக பயணிக்க போகிறேன், என்னுடைய குடும்பத்துடைய செயல்பாடுக்காக மட்டுமே வாழ போகிறேன் அப்படிங்கிறத ஒரு தாரக மந்திரமாக எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய செயல்பாடு விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துங்க. இதில் நீங்கள் கரெக்டாக கவனம் செலுத்தினா பெரிய பாதிப்பு கிடையாது. வேறு கடன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்க மற்றவங்களுக்காக வாங்கி கொடுத்த கடனில் தான் மாட்டியிருக்கீங்க. இனிமேலாவது யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காம யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருந்துக்கோங்க. ஏன்னா மேசராசி அன்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டாலே பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக கூடவே உட்காந்து வந்துடும். ட்ராவல் பண்ணும், உங்கள் பைக்லேயோ கார்லேயோ உங்கள் பக்கத்தில் உட்காந்து பிரச்சனை ட்ராவல் பண்ண போகிறதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் எப்போல்லாம் பிரச்சனையை ஏற்றுக்கிட்டீங்கன்னா யார் விஷயத்தையும் தலையிட்டு யாருடைய விஷயத்திலாவது ஜாமீன் கையெழுத்து போட்டு தான் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. ஸோ இந்த வருடம் இதில் கவனமாக இருங்கள். யாருக்காகவும் எந்த விஷயத்தையும் தலையிடாமல் உங்களுடைய எதிர்காலத்துக்காக மட்டும் பயணிச்சிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த 2026 உங்களுடைய மேசராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய ஏற்றம் அப்படிங்கும்போது, மலை மேலே உள்ள முருகனை வழிபாடு செய்யுங்கள். மாற்றம் என்பது உறுதியாக உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் முருகனை மிக அதிகமாக நேசிக்கிறீர்களோ, முருகனை மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனாக அப்படியே உடம்புல புல்லரிக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா உறுதியாக மலை மேலே உள்ள முருகனை வழிபாடு செய்யுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்கிறத ஒரு வாசகத்தை தினமும் சொல்லி அவருடைய மந்திரங்களை சொல்லி நீங்கள் இயக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமாகும். நீங்கள் உறுதியாக உங்களுடைய கமாண்ட்ஸ் வந்து கொடுங்க. ஏற்றுக்கொண்ட அனைத்து மேசராசி என்பவர்களும் கீழே வந்து உங்களுடைய கமெண்ட்ஸில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை நாயகனுக்கு அரோகரான்னு சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய சிந்தனைகளை சிறப்பாக்கி வெற்றி கொடுப்பார் வடிவேல் முருகன்.